தல Ajith தை வச்சு Gautham Menon Yennai Arindhaal பார்ட் 2 பண்ண போறாருங்க. அதை கேட்ட ரசிகர்கள் எல்லாருமே ரொம்ப எதிர்பார்ப்போடையும் சந்தோஷத்தோடையும் இருக்காங்க. ஏற்கனவே 2015 வந்த Yennai Arindhaal செம்ம சூப்பர் சூப்பர் ஹிட் ஆனிச்சுங்க. அதே மாதிரி Ajith கரியர்லேயே முக்கியமான ஒரு படம்னு கூட சொல்லலாங்க. இதுல த்ரிஷா மற்றும் விவேக், அருண் விஜய் எல்லாரும் நடித்து ஹாரிஸ் ஜெயராஜ் பயங்கரமா மியூசிக் போட்டு பெரிய ஹிட்டான இந்த படத்துக்கு அப்புறம் பல ஹிட் படங்களை கொடுத்த நம்ம Gautham Menon ஒரு விழாவில் காலேஜ் ஃபங்க்ஷன்ல என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் அடுத்து தலையை வச்சு Yennai Arindhaal பார்ட் 2 படம் பண்ண போறேன், அதுக்கான பேச்சுவார்த்தைகளை நடத்த போறேன் அப்படிங்கிற ஒரு சூப்பரான நியூஸை நம்மளுக்காகவே சொல்லியிருக்காருங்க. இதை கேட்ட ரசிகர்கள் ஏற்கனவே ரொம்ப சந்தோஷத்துல இருந்து பட்சம் இல்லாம அவங்களுக்கு பெரிய சந்தோஷம் அதிகமாகவே எதிர்பார்ப்பும் கிடைச்சிருக்குங்க. அதையும் தாண்டி தற்போது என்னை நோக்கி பாயும் தோட்டா படத்தில் ரொம்பவே பிஸியாக உள்ள கௌதம் அதுக்கடுத்து துருவ நட்சத்திரம் விக்ரம் படத்தில் பிஸியாக போறாருங்க. அதுக்கப்புறம் Yennai Arindhaal பார்ட் 2 பண்ண போறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சூப்பரா சொன்னதுக்காக Ajith ரசிகர்கள் ரொம்பவே கொண்டாடி வராங்க இந்த நியூஸை.
இந்த மாதிரி இன்னும் பல சுவாரஸ்யமான சினிமா தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்க மறக்காம கலக்கல் சினிமாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.